Welcome to Kalvi IAS Academy YouTube channel. Online free Tamil சீரீஸில் ஒவ்வொரு இயலாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 6th standard complete பண்ணியாச்சு. 7th ஸ்டாண்டர்ட்லேயும் term 1, term 2 and term 3ல ஒரு யூனிட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் தேவைப்பட்டாலோ இல்லை உங்களுக்கு வேணும் அப்படின்னாலோ கல்வி ஐஏஎஸ் அகாடமியோட பிளேலிஸ்ட்டில் tnpsc Tamil சீரீஸ்னு இருக்கும், அதை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இலக்கணம் மட்டுமே தனியாக ரெஃபர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா tamililakkanam அப்படிங்கிற பிளேலிஸ்ட் இருக்குது, அதுலேயும் போய் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. Group 4 அண்ட் குரூப் 2க்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் இந்த கான்செப்ட் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கான கிளாஸ் பார்க்கலாம். தேர்ட் டேர்மில் இயல் 2 ஒப்புரவு ஒழுகு. ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவிதை பேழை இயல் 2ல் புதுமை விளக்குன்னு கொடுத்துருப்பாங்க. உள்ள தூய்மையோடு நன்னெறியில் நடப்பதே சான்றோரின் இயல்பு. இறை வழிபாட்டில் சடங்குகளை விட உள்ள தூய்மையே முதன்மையானது. இயற்கையையும் தம் உள்ளத்து அன்பையும் விளக்காக ஏற்றி வழிபட்ட சான்றோர்களின் பாடல்களை கற்று மகிழ்வோம். ஸோ இங்கே பாடல் கொடுத்துருக்காங்க, பாடலை பாருங்க. வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. இந்த பாடலை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொய்கையாழ்வார். ஸோ பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் இமேஜினேஷனோட இந்த லைன்ஸை பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். வையம் தகலியா, இப்போ நீங்கள் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றும் போதெல்லாம் ஒரு விளக்கு ஏற்றுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விளக்கோ இல்லை வீட்டில் போடுற விளக்கையோ நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதான் இந்த விளக்கு. இந்த விளக்கில் என்ன சொல்கிறாங்க, பொய்கையாழ்வார் ஏற்றக்கூடிய விளக்கு இந்த விளக்கு. இதில் இவர் என்ன சொல்கிறாருன்னா தகழி, தகழின்னு பார்த்தீங்கன்னா இந்த அகல் விளக்கு. ஸோ இந்த அகல் விளக்கை தான் தகழின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த உலகத்தை தகழி மாதிரி நினைக்கிறாரு. உலகம் முழுக்க ஒரு விளக்கு மாதிரி ஒன்றா வச்சு பூமி பந்து இருக்கு இல்லையா, அந்த பூமி பந்து அப்படி விளக்காக மாற்றுறாரு, தகழியாக வைக்கிறாரு. விளக்கு எரியறதுக்கு உள்ளே நம்ம ஆயில் விடணும் இல்லையா? ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா நெய் விடுறாரு. அந்த நெய் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல். ஸோ கடல் ஃபுல்லாக அந்த வார்க்கடலை நெய்யாக மாற்றுறாரு. அதே மாதிரி விளக்கு ஏற்றணும், தீபச்சுடர் எரியணும். அதுக்கு என்ன பண்ணுறாருன்னா சூரியனை வந்து அந்த ஒளியாக பயன்படுத்துகிறாரு. இதுதான் பொய்கை ஆழ்வாரோட இமேஜினேஷன். யாருக்காக இதுன்னு பார்த்தீங்கன்னா திருமாலுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாரு. அது மட்டும் கிடையாது, திருமாலுக்கு ஒரு பாடலும் பாடுறாரு. விளக்கு மட்டும் வச்சா போதுமா, பஜனை பாடுவாங்க இல்லையா, சொன்ன மாதிரி பாமாலை பாடுறாரு. அந்த பாமாலை என்ன அப்படின்னு பாருங்க. பாமாலை பாடுறாரு. அவருடைய துன்பமெல்லாம் கரைஞ்சு போகணும்னு சொல்லி பாமாலை பாடுறாரு. இங்கே இருக்கு பாருங்க, இடர் ஆழி. ஆழினா கடல்னு சொல்லுவாங்க, இடர்னா துன்பம். என்னுடைய துன்பம், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்ப கடல் வந்து நீங்கி போகணும் ஆண்டவான்னு சொல்லி பாட்டு பாடுறாரு. சொல் மாலை அப்படின்னா பாமாலை, பாடல்னு அர்த்தம், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க, எது எது கூட மேட்ச் ஆகுன்ற மாதிரி மேட்ச் the following மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க. இது கொஷின் ஆல்ரெடி வந்த ஏரியா. அப்போ நம்ம இதை எப்படி ஷார்ட்டாக படிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே வந்து டிஸ்பிளே ஆகுது இல்லையா, ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, போதும். இப்போ நம்ம சொன்ன இமேஜினேஷனோடையே படிங்க, சரியாக போகும். ஒன் செகண்ட் பாருங்கள். வையம். வையம்னா என்ன சொன்னோம்? வையம்னா பூமின்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. பூமி, உலகம், எதனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சொல்லும் பொருளும்ல கூட இருக்குது பாருங்கள். வையம், வையம்னா உலகம்னு அர்த்தம். உலகத்தை தகலியா விளக்கா எடுக்கிறாரு. வார்கடல், கடலை நெய் மாதிரி ஊத்துறாரு. கதிரோன்னா சூரியன், சூரியனை விளக்கா ஏத்துறாரு. திருமாலுக்காக இதெல்லாம் பண்றாரு. தென் அவருடைய சொல் மாலை என்று சொல்லக்கூடிய பாமாலையை பாடி அவருடைய இடர், அவருடைய துன்பம் போகணும்னு சொல்லி ப்ரே பண்ணுறாரு. அவ்வளோதான். ஸோ ஒரு ப்ரே பண்ணுறது விஷயந்தான் இது. ஜஸ்ட் இதில் நீங்கள் இமேஜினேஷனை மட்டும் மிக்ஸ் பண்ணி படிச்சிங்கன்னா போதும். இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா மெமரி பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. இதை சொல்கிறவர் யாருன்னா பொய்கையாழ்வார். இதை எப்படி மேம் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே இப்படி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. நம்மளே இப்போ பார்த்தோம் பாருங்கள், ஒரு இமேஜினேஷனில் தான் நம்ம செய்ய முடியுமே தவிர நேரடியாகவோ ரியல் லைஃப்லேயோ பண்ண முடியாது. ஸோ அதனால் இது பொய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய் பொய்யா சொல்கிறார் இவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பொய்கையாழ்வார். Okay, the next one சொல்லும் பொருளும். இடராளி அப்படின்னா துன்பக்கடல், அது மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. பாடலின் பொருள் இப்போ நம்ம பார்த்த விஷயந்தான் இருக்கும். பூமியை அகல் விளக்காகவும் பாருங்க, பூமியை அகல் விளக்காகவும் ஒளிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்ப கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் திருமால். சிவந்த ஒளி வீசும் சக்கரத்தை உடைய அவனது திருவடிகளுக்கு என் துன்பக் கடல் நீங்க வேண்டி பாடலால் மாலை சூட்டினேன், பாமாலை சூட்டினேன் அப்படின்னு அவர் பாடுறாரு. இந்த நூல்வழி பாருங்க. பொய்கையாழ்வார் இவர் எங்க பிறந்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா திருவெக்கா அப்படிங்கிற ஊர்ல தான் பிறந்திருப்பாரு. 4000 திவ்ய பிரபந்தத்துல இருக்கக்கூடிய முதல் திருவந்தாதியை இவர் தான் பாடியிருப்பாரு. அதன் முதல் பாடல் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு.
பொய்கையாழ்வார், திருவெக்கா. நீங்கள் படிக்கிறதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோல் ப்ராசஸ்லேயே திருவெக்கா அப்படிங்கிற அந்த ஊர் ஒரு சிலருக்கு தான் வரும். அதில் முக்கியமானவர் பொய்கையாழ்வார், திருவெக்கா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத எழுத்து அக்கு வர்ற மாதிரிலாம் இப்போ நம்ம எழுதுறது கிடையாது. எந்த ஊர் பேருமே நம்ம எழுதுறது கிடையாது. பொதுவாகவே நம்ம யூசேஜில் இது கிடையாது. ஸோ இது வந்து பொய் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்கையாழ்வார், திருவெக்கா, 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதி, முத முதல்ல வர்றவரே பொய் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அதே மாதிரியே பூதத்தாழ்வார் பாடிய பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான் பாருங்கள். பொய்கை ஆழ்வார் என்ன பண்ணுறாரு? உலகத்தை விளக்காக யூஸ் பண்ணுறாரு. ஆனால் இங்கே பூதத்தாழ்வார் அன்பை தகலியாக யூஸ் பண்ணுறாரு, ஆர்வத்தை நெய்யாக ஊற்றுறாரு. ஓகே, ஸோ அன்பை தகலியாக யூஸ் பண்ணுறாரு. அப்போது தகலி நம்ம இப்போ தான் பார்த்தோம், தகலினா விளக்கு. அன்பை விளக்காக யூஸ் பண்ணுறாரு, தகலியாக யூஸ் பண்ணுறாரு. ஆர்வத்தை நெய்யாக ஊற்றுறாரு. பொய்கை ஆழ்வார் கடலை நெய்யாக ஊற்றுனாரு, இவர் ஆர்வத்தை நெய்யாக ஊற்றுறாரு. அதே மாதிரி இடுதிரியாக எதை கொடுக்குறாருன்னு பாருங்க. இன்புருகு சிந்தை, சிந்தைனா மனம்னு சொல்லுவாங்க. மனசை திரியா ஏத்துறாரு. தென் அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ விளக்கு போட்டு நாராயணன் அப்படின்னு சொன்னால் திருமால்னு சொல்லுவாங்க. ஸோ திருமாலுக்கு இதை வச்சு விளக்கு போட்டு மனசு உருகி வேண்டுறாரு அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருப்பாங்க. ஞானத்தமிழ் புரிந்த நான் அப்படின்னு யார் இங்கே சொல்கிறாங்க, இதையும் பார்த்து வச்சுக்கோங்க, பூதத்தாழ்வார். தான் அந்த ரெண்டு பாடல்களுமே ஒரே மாதிரி அமைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இந்த பர்டிகுலர் பாடலுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்பு, தகழி, ஆர்வம், நெய், சிந்தை, இடுதிரி, ஞானம், விளக்கு. ஸோ இந்த நாளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரியே ரிவைஸ் பண்ணுங்கள், படித்து பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இந்த ஞான தமிழ் புரிந்த நான் அப்படின்னு சொல்கிறது யார்? பூதம், பூதத்தாழ்வார் தான் சொல்கிறாரு. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் ரெண்டு பேர் பார்த்துருக்கோம். பூதம் தான் ஞானத்தமிழ்னு சொல்லுது. இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் சொல்லும் பொருளும் எல்லாம் படிக்க வேண்டாம், அஸ் யூஷுவல் மார்க் பண்ணது மட்டும் பாருங்கள். நாரணன் அப்படின்னா திருமால், தகழி அப்படின்னா அகல் விளக்கு. நூல்வழி பாருங்க. பூதத்தாழ்வார் சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர். இவர் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியிருக்கிறாரு. ஸோ இவர் இரண்டாம் திருவந்தாதி, பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி. ஸோ இந்த மூன்று ஆழ்வார்கள் இருப்பாங்க, பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அப்படின்னு மூணு பேர் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார், பொய். அடுத்ததாக இருக்கக்கூடியவர் பூதத்தாழ்வார், பூதம்.
மூன்றாவராக வரக்கூடியவர் பேயாழ்வார், பேய். இந்த 3 பேர் இருக்காங்க. இந்த 3 பேரையும் முதல் ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றும் உங்களுக்கு வரிசையாக தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாம் கொஷினரி ஏரியாஸ். சரி, இதை எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வைக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு 4000 பேர் வந்து ஒரு பொய் சொல்கிறாங்க, பூதம் இருக்குது இங்கே அப்படின்னு பொய் சொல்கிறாங்க. பார்த்தா அது பூதம் இல்லை, பேய், அவ்வளோதான். ஒரு 4000 பேர் வர்றாங்க. 4000 அப்படிங்கிறத நம்ம ஏன் இங்கே சொல்கிறோம்? 4000 திவ்ய பிரபந்தத்தை தான் 4000ன்னு எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ ஒரு 4000 பேர் வந்து ஒரு பொய் சொல்கிறாங்க. என்னன்னா இங்கே பூதம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது பூதம் கிடையாது, அது பேய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முதல் ஆழ்வார்கள் முக்கியம். கீழ்கண்டவற்றுள் முதல் ஆழ்வார்களுள் இல்லாதவர்கள் யார் அப்படின்ற மாதிரி கூட கேள்விகள் கேட்கலாம், பார்த்து வச்சுக்கோங்க. தென் தெரிந்து தெளிவும் பார்க்கலாம். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவதை அந்தாதி என்பர். ஸோ இது வந்து அந்தாதி, அந்தம் ஆதியாக தொடுக்கப்படுவது அந்தாதி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்தம்னா முடிவுன்னு அர்த்தம், ஆதி அப்படின்னா முதல்னு அர்த்தம். ஸோ முடிகிற சொல்ல இரண்டாவது வரக்கூடிய பாடல் வரியோட முதல் வரியை வச்சு ஆரம்பிச்சும் வருவாங்க. அதான் அந்தம் ஆதியாக தொடுக்கப்படுவது. ஸோ இப்போ ஒரு 2 லைன் எடுத்துக்கிருவோம். ஏதாவது 2 பாடல் வரிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல முடிகிற இந்த வரி தான் இங்கே ஆரம்பத்தில் வரும். அந்த மாதிரி வர்றதுக்கு பேர் தான் அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்தாதி அப்படிங்கிறது என்ன? இது முக்கியமானது. அந்தாதி என்பது சிற்றிலக்கிய வகை. இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, முக்கியம். இன்னொரு தெரிந்து தெளிவும் பாக்ஸ் இருக்குது. திருமாலை போற்றி பாடியவர்கள் 12 ஆழ்வார்கள். அவர்கள் பாடிய தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம். இதனை தொகுத்தவர் நாதமுனி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியா இந்த ஏரியா. தென் அதே மாதிரி பாருங்கள், முதல் ஆழ்வார்கள் இப்போ தான் நம்ம பார்த்தோம். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மார்க் பண்ணும்போது உங்களோட புக்கு உங்ககிட்ட இருக்கணும். ஒரே மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ தெரிந்து தெளிவும் பாக்ஸ், இந்த 2 பாக்ஸுமே முக்கியமான பாக்ஸு முடிச்சாச்சு. இந்த மதிப்பீடு பாருங்கள். இடர் ஆழி நீங்குகவே. இதில் இடருங்கிறதோட பொருள் என்னன்னு கேட்குறாங்க. துன்பம். ஞானச்சுடர், ஞானம் கூட்டல் சுடர், இன்பு கூட்டல் உருகு, இன்புருகு. ஓகே, ஸோ அதே மாதிரி பொறுத்துக பாருங்க. அன்பு, அன்புங்கிறதுக்கு பொருள் விளக்கு அப்படின்னு சொல்கிறோம். அன்பு தான் விளக்காக ஏற்றுறாரு. அதே மாதிரி ஆர்வம், ஆர்வத்தை நெய்யாக யூஸ் பண்ணுறாரு. சிந்தை, சிந்தையை தான் இங்கே திரியாக போடுறாங்க. ஞானம், ஞானத்தை தான் இங்கே தகலியாக யூஸ் பண்ணியிருப்பாங்க.
பொறுத்துகையும் மேட்ச் பண்ணி பாருங்கள். தென் அடுத்த ஒன்று பார்க்கலாம். அறம் என்னும் கதிர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு கவிதை பேழை தான். இளமை பருவம் எதனையும் எளிதில் கற்றுக்கொள்ளும் பருவம். இப்பருவத்தில் கல்வியை மட்டுமல்லாது நற்பண்புகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். ரொம்பவே முக்கியமான ஒன்று. கல்வியை மட்டுமல்ல நற்பண்புகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அது வாழ்வு முழுமைக்கும் பயனளிக்கும். அறநெறிகளை இளமை பருவத்தில் கற்றுக்கொள்வதை உழவு தொழிலோடு ஒப்பிட்டு கூறும் பாடல் ஒன்று. ஸோ அறநெறிகளை சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, உழவு தொழில் கூட ஒப்பிட்டு சொல்ல போகிறாங்க. இதுதான் இந்த பாடலோட தீமே. பாடலை இன்சொல் விளைநிலனா ஈதலை வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டு அன்பு நீர் பாய்ச்சு அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய் அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்குது. இதை பாடினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முனைப்பாடியார். ஸோ இதில் பைங்கூழ் சிறுகாலை செய் இந்த வார்த்தையை பார்த்து வச்சுக்கோங்க, பைங்கூழ். ஸோ இதில் எப்படி படிக்கணும், இதுக்கும் இங்கே டிஸ்பிளே ஆகுது இல்லையா? இனிய சொல் விளைநிலம், ஈகை விதை, வன்சொல் கலை, வன்மை பேசுதல் எருவு, அன்பு நீர், அறம் கதிர். இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இங்கே இன்சொல் அப்படின்னா என்ன, இனிய சொல்லுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுதான் சொல்ல தான் விளைநிலம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈகை அப்படிங்கிறத விதைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈதலே, ஈதல் இருக்கு இல்லையா, ஈதலை தான் ஈகைன்னு சொல்கிறோம். ஈகை தான் விதைன்னு சொல்லி சொல்கிறாங்க. வன்சொல் அப்படின்னா கலை. ஸோ இப்போ ஒரு விளைநிலம் இருக்குது, அந்த விளைநிலத்தில் நம்ம விதையை போடுறோம். விதை போட்டால் மட்டும் வளர்ந்துரும்னு சொல்ல முடியாது. அங்கே இருக்கிற களைகளை ஃபுல்லாக நம்ம எடுக்கணும், தேவையான உரத்தை வைக்கணும், முக்கியமாக நீர் ஊற்றணும். இதெல்லாம் செஞ்சோம்னா தான் நமக்கு அந்த கதிர் வந்து வரும், அந்த கதிரை அறுவடை பண்ண முடியும். அப்படி பார்க்கையில் இங்கே இந்த முனைப்பாடியார் எதை எது கூட கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். இன்சொல் அப்படிங்கிறத விளைநிலம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விளைநிலத்தில் ஈதல் என்று சொல்லக்கூடிய விதையை போடுறோம். அதே மாதிரி வன்சொல், வன்சொல்ங்கிறது இருக்கக்கூடாத ஒன்று, அதை அந்த களையை நம்ம அங்கேருந்து எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், வாய்மை, வாய்மையை எருவாக பயன்படுத்துகிறோம். வாய்மைனா என்ன, உண்மைன்னு அர்த்தம். இந்த வாய்மையை எருவாக பயன்படுத்துகிறோம். அன்பாகிய நீரை இதில் பாய்ச்சுறோம். ஓகே, நீர் ஊற்றுறோம். ஸோ இப்போ நமக்கு அறமாகிய கதிர் இங்கே விளைஞ்சிருக்குது. இதை தான் இங்கே ஆசிரியர் சொல்லியிருக்கிறாங்க. இளம் வயதிலேயே இந்த செயல்களை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதான் பைங்கூழ் சிறுகாலை செய். இந்த வரிகளை சொன்னவங்க முனைப்பாடியார். Then next சொல்லும் பொருளும் பாருங்கள், மார்க் பண்ணதை மட்டும் பார்க்கலாம். ஈன அப்படின்னா பெற அப்படின்னு அர்த்தம். பைங்கூழ் பசுமையான பயிர்.
இந்த நூல்வழி பாருங்க. முனைப்பாடியார் திருமுனைப்பாடி என்னும் ஊரைச் சேர்ந்த சமண புலவர். முனைப்பாடியார், முனைப்பாடி அப்படிங்கிற ஊர் பேர் வச்சு தான் அவங்களோட பேர் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இவங்க சமயத்தை பாருங்கள், சமண சமயம், ஜெயினிசத்தை சார்ந்தவங்க இவங்க. இவங்களுடைய காலம் 13ஆம் நூற்றாண்டு. இதை பார்த்து வச்சுக்கோங்க. தென் இவங்க இயற்றிய நூல் தான் அறநெறிச்சாரம். இது ரொம்பவே முக்கியமானது, எக்ஸாமுக்கு ஆல்ரெடி கேட்டது. அறநெறிச்சாரத்தை இயற்றியவர் முனைப்பாடியார். ஓகே, ஸோ இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் 225 பாடல்கள். அறநெறிகளை தொகுத்து கூறுறதுனால தான் இதுக்கு அறநெறிச்சாரம்ங்கிற பெயர் வந்திருக்கு. தென் மதிப்பீடு பாருங்கள். காந்தியடிகள் எப்போதும் வாய்மையை பேசினார். இன்சொல் என்பதை இனிமை கூட்டல் சொல் என்று பிரிக்கலாம். அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். இளமை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் முதுமை. தென் அதே மாதிரி பொறுத்துக பாருங்க. விளைநிலம் அப்படின்னா இன்சொல், விதை அப்படின்னு சொன்னால் ஈகை, கலைனா வன்சொல், உரம்னா உண்மை. ஓகே, ஸோ இதுதான் இந்த பொறுத்துக்கான ஆன்சர். அணி இலக்கணம், இலக்கண பகுதி. இதில் உருவக அணி பற்றி இங்கே சொல்லியிருப்பாங்க. நம்ம லாஸ்ட் கிளாஸில் உவமை அணி பற்றி பார்த்தோம். இங்கே உருவக அணி. உவமை அணினா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு டெஃபினேஷனோட இதை ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில், அதாவது டேர்ம் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா அணி இலக்கணத்தில் நம்ம உவமை அணி பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதை பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதில் பாருங்கள், உருவக அணி. ஃபஸ்ட் உவமைனா என்னன்றதை ஆரம்பித்து போயிருப்பாங்க. ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை உவமையாக கூறுவது உவமை. ஒரு பொருளை பற்றி சொல்லணும்னா அதுக்கு இன்னொரு பொருளை உவமையாக சொல்லி சொல்கிறோம். அப்படி சொன்னோம்னா அது உவமை அப்படின்னு சொல்லி சொல்லி படிச்சிருக்கோம். இங்கே பாருங்க, உவமை வேறு உவமிக்கப்பட பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறது தான் உருவக அணி. ஓகே, ரெண்டுமே வேற வேற கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொன்னால் அது உருவக அணி. இதில் உவமிக்கப்படக்கூடிய பொருள் முன்னாடியும் உவமை பின்னாடியுமாக அமையும். ஓகே, ஸோ இதை எப்படி பாருங்கள், ரொம்ப சிம்பிள் வேர்ட்ஸில் இப்போ நம்ம இது என்னன்றதை பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு பொருளை சொல்கிறதுக்கு இன்னொரு பொருளை எக்ஸாம்பிளாக சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்க அப்படின்னா அதை தான் நம்ம உவமைன்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம பேச்சு வழக்கில் கூட ஒரு சில விஷயங்களை யூஸ் பண்ணுவோம். ஒருத்தர் ரொம்ப தாராளமாக எல்லா பொருளையும் கொடுத்தாருன்னு என்ன சொல்லுவோம்? கர்ண பரம்பரை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அப்போ கர்ணன் அப்படிங்கிறத ஒரு உவமையாக சொல்லி இவரை சொல்கிறோம், இந்த பர்டிகுலர் பர்சனை நம்ம சொல்கிறோம். அப்போ கர்ணன் அப்படின்னு சொன்னோம்னா அது உவமையா?
இந்த உவமை அப்படிங்கிறதும் உவமிக்கப்படக்கூடிய பொருளுங்கிறது ஒன்று தான். இப்போ பாருங்கள், அந்த கர்ண பரம்பரை நம்ம சொல்லும்போது கர்ணன் உதவக்கூடிய ஒருத்தர், ஈகை மனப்பான்மை உடைய ஒருத்தர். நம்ம சொல்கிற இந்த பர்சனும் ஈகை மனப்பான்மை உடையவராக இருக்கிறாருன்னு வச்சுக்கிறோம். அப்போ ரெண்டு பேருமே ஒன்று தானே. இதை பற்றி தான் இந்த உருவக அணியில் சொல்லுவாங்க. தென் அதே மாதிரி உவமிக்கக்கூடிய பொருள் முன்னாடி வரணும், உவமை பின்னாடி வரணும். எந்த பொருளை பற்றி நான் சொல்ல போகிறேனோ அந்த பொருள் முன்னாடி வரணும், எந்த பர்சனை பற்றி சொல்கிறேனோ அந்த பர்சன் முன்னாடி வரணும். அதே மாதிரி எதை நான் உவமையை எடுத்துக்கிட்டேனோ, கர்ணனை உவமையை எடுத்துக்கிட்டேன்னா அது பின்னாடி வரணும். இந்த மாதிரி வர்றது தான் உருவக அணி. ஸோ இப்போ நம்ம ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். Not only the books, புக்கில் இல்லாததும் பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு தெளிவாகவே புரியும். பாருங்கள், தேன் போன்ற தமிழ், போல போன்ற ஓம உறுப்பு வந்துச்சுன்னா அது உவமை அணி படிச்சிருக்கீங்க. ஸோ அப்போ தேன் போன்ற தமிழ் பாருங்கள், தேனை இங்கே எது கூட கம்பேர் பண்ணுறாங்க? தமிழ் கூட கம்பேர் பண்ணுறாங்க. அப்போ தேனை இங்கே எது கூட கம்பேர் பண்ணுறாங்க? தமிழ் கூட கம்பேர் பண்ணுறாங்க. அப்போ தேன்கிறது இங்கே என்னவா வரும்? உவமையாக வரும், உவமை. தமிழ்ங்கிறது என்னது? உவமிக்கக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஓகே, இப்படி வந்துச்சுன்னா இதை உவமைன்னு சொல்கிறோம். இதே மாதிரி தமிழாகிய தேன், இதில் பாருங்கள், தமிழாகியங்கிறது உவமிக்கக்கூடிய பொருள். அதே மாதிரி தேன்னு சொல்கிறது உவமை. உவமிக்கப்படக்கூடிய பொருள் முன்னாடியும் உவமை பின்னாடியும் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் உருவகம்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ தமிழாகிய தேன்கிற தமிழ் தேன்னு சொல்லுவோமா? இதுதான் உருவகம். அதே மாதிரி பாருங்க, இன்ப வெள்ளம். இன்பம் அப்படிங்கிறது நம்மளுடைய உவமிக்கக்கூடிய பொருள், வெள்ளம் அப்படிங்கிறது உவமை. இப்படி வருது. இப்படி வந்துச்சுன்னா அது உவமை. இதே இது வெள்ளம் போன்ற இன்பத்தை இன்ப வெள்ளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இன்ப வெள்ளம், இன்பம்னா என்னது? உவமிக்கக்கூடிய பொருள். ஓகே, உவமிக்கக்கூடிய பொருள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளம் அப்படிங்கிறது உவமை. அப்போ உவமிக்கக்கூடிய பொருள் முன்னாடியும் உவமை பின்னாடியுமா வந்துச்சுன்னா அதுக்கு பேர் உருவகம். ஓகே, ஸோ அதே மாதிரி இன்னும் ஒரு சில டெஃபினேஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், பாத மலர் அப்படின்ற ஒரு வார்த்தையை எடுத்துக்கிடுவோம். பாத மலர், மலர் போன்ற பாதம்னு சொல்லுவோமா? ஓகே, இப்போ பாருங்கள், பாத மலர். பாதம் அப்படிங்கிறது உவமிக்கக்கூடிய பொருள். இந்த பொருளை பற்றி தான் நம்ம இங்கே பேச போகிறோம். மலர் அப்படிங்கிறது உவமை. அப்போ உவமிக்கக்கூடிய பொருள் முன்னாடி உவமை பின்னாடி வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுக்கு பேர் உருவக அணி. இதை இது மலர் பாதம்னு வச்சுக்கிருவோம். மலர் பாதம், இதை என்ன பண்ணலாம்? மலர் பாதம்ங்கிறத, மலருங்கிறது உவமை, பாதம்ங்கிறது உவமிக்கக்கூடிய பொருள். அப்போ இதை நம்ம உவமைன்னு எடுத்துக்க முடியும். ஓகே, அதே மாதிரி கயல்விழி, விழிக்கண், இந்த மாதிரி நம்ம பிரித்து வைக்க முடியும். இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். இப்படி சொல்கிற விஷயத்த தான் உவமை உருவகம்னு சொல்லுவாங்க. இன்னும் அதை ஷார்ட்கட்டில் ஒன்று உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் தான். இப்போ பாருங்கள், பாத மலரை பாதம் போன்ற மலர் நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டோம். குழந்தைங்களுடைய பாதத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா பூ மாதிரி சாஃப்டாக இருக்குன்னு சொல்லுவோம். இதே இது எந்த பூவையாவது பார்த்து குழந்தையோட பாதம் மாதிரி சாஃப்டாக இருக்குன்னு சொல்லுவோமா?
சொல்ல மாட்டோம். ஸோ அப்போ போல, போன்ற ஆகிய உவம உருபுகள் மறைந்தோ அல்லது வெளிப்படையாகவோ வருது அப்படின்னா அது உவமை. அதே இது நம்மளால் போல, போன்ற ஆகிய உவமைகளை சேர்க்க முடியலை அப்படின்னு வந்துச்சுன்னா அது உருவகம்.
ஏன் அடுத்து பாருங்க, வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக. இப்போதான் இதை நம்ம முடிச்சுட்டு வந்தோம். ஸோ இதுக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இது என்ன அணி? இது உருவக அணி. ஓகே, இந்த மாதிரி கொஷின்ஸை எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். பர்டிகுலர் சென்டென்ஸ் கொடுத்துட்டு மேபி அது திருக்குறளாக இருக்கலாம், இல்லை இப்படி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாடல் வரிகளாக கூட இருக்கலாம். அது எவ்வகை அணின்னு சொல்லி கூட கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது இந்த வையம் தகழியா இதை கொடுத்தாங்கன்னா உருவக அணி. இதை நம்ம படிக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயமே இமேஜினேஷனில் வர ஆரம்பிக்கும். வையம் தகழியா அப்படின்னு சொல்லும்போது படம் வரைஞ்சி கூட பார்த்தோம் இல்லையா, அப்போ அந்த விளக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும். அது மாதிரி வார்க்கடலை நெய்யாக அப்படின்னு சொல்லும்போது கடல் நெய்யாக வர்ற மாதிரி வந்திருக்கும். விளக்கில் திரி எரியணும், அப்போ அந்த இடத்துல கதிரவன் சூரியனோடது ஞாபகம் வந்திருக்கும். அப்போ இதெல்லாம் ஞாபகமாக வர்றதுனால இமேஜினேஷன் பண்ணி சொல்கிறதுனால இதை உருவக அணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஏகதேச உருவக அணி. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இத்தொடரில் பாருங்க, இந்த தொடரை நல்லா பாருங்க. அறிவு என்னும் விளக்கை கொண்டு, அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை விளக்க வேண்டும். ஸோ இப்போ பாருங்க, இந்த தொடரில் அறிவை விளக்கு கூட கம்பேர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளே அறியாமை அப்படிங்கிறத இருட்டாக நம்ம நினச்சிக்கிருவோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி இரண்டு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி. இது ரொம்பவே முக்கியமான ஒன்று, பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இது ஏகதேச உருவக அணியில் முக்கியமான ஒன்று. அப்போ கொடுக்கப்பட்டிருக்க இரண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்குது அப்படின்னா ஒன்றை மட்டும் விளக்கி சொல்லுவாங்க, இன்னும் ஒன்று அவங்க சொல்கிறத வச்சு நம்மளே புரிஞ்சுப்போம், இன்டைரக்டாக புரிஞ்சுப்போம். ஓகே, இந்த மாதிரி வர்றதான் ஏகதேச உருவக அணி. ரொம்பவே முக்கியமான ஒரு சாப்டர் இது. ஸோ இந்த இடத்துல இன்னொரு எக்ஸாம்பிளும் நம்ம பார்ப்போம், அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. குறளை பாருங்கள். உவமை அணிக்காக இப்போ நம்ம அந்த குறளை பார்க்குறோம். குறளை பாருங்கள். வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று.
பொருள் என்ன? ஒரு யானையை கொண்டு தான் மற்றொரு யானையை பிடிப்பாங்க. அதுபோல் ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ள வேண்டும். ஸோ இப்படி சொல்கிறது தான் உவமை அணி. இப்போ இந்த குறளை பாருங்க, எக்ஸாம்பிள் இப்படி தான் கேட்பாங்க. வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. இதில் போல போன்ற ஆகிய ஓம உருபுகளை பார்க்க முடியுதா? பார்க்க முடியறது கிடையாது. எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க, இல்லை. ஆனால் இதை நம்ம என்ன அணின்னு சொல்கிறோம்? ஓமை அணின்னு சொல்லி சொல்கிறோம். இதே இதோட பொருள் பாருங்க, அது போல வந்துருச்சா? சோம உருபு வந்துருச்சு. குறளில் நேரடியாக இல்லாமல் அதோட பொருளை நம்ம புரிஞ்சிக்க மாதிரி இருக்கலாம். அப்படி இருக்கிறது ஓமை அணி. இதை எதுக்காக இங்கே பார்க்குறோம் அப்படின்னா, போல போன்ற ஓம உருபுகள் எப்போதுமே வெளிப்படையாக வராது அப்படிங்கிறதுக்காக தான் இதை பார்க்குறோம். ஸோ இந்த குறள் முக்கியமான ஒன்று தான், பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் ஒரு குறளை கூட கொடுத்து அதோட அணி என்னன்னு கேட்பாங்க, ஓமை அணி. ஓகே, இப்போ அப்படியே உருவக அணி பார்த்தீங்கன்னா, ஏகதேச உருவக அணியில் ஏகதேசம் என்பதன் பொருள் ஒரு பகுதி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்குறது ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணியில் ஒரு பொருளை மட்டும் சொல்லி இன்னொன்று குறிப்பால் உணர்ந்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஏகதேசம் என்றால் ஒரு பகுதி அப்படின்னு பொருள். இங்கே ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த திருக்குறளை வந்து உருவகத்திற்கான உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஓகே, இப்போ இந்த குறளை பாருங்கள். வள்ளுவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. எனவே இக்குறளில் இடம்பெற்றிருப்பது ஏகதேச உருவக அணி. ஓகே, ஸோ அப்போ இதில் பாருங்கள், குறள் எடுத்துக்கிடுவோம். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இந்த குறளில் எங்கேயாவது நம்ம ஓம உருவகளை பார்க்க முடியுதா? பார்க்க முடியறதில்ல. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி திருக்குறளுக்கு பொருள் ரொம்ப முக்கியம். படிக்கும் போதே பொருளோட சேர்த்து படிங்க. ஸோ இப்போ விளக்கத்தை பாருங்கள். மக்களுடைய செயல்களுக்கு எதை கூட கம்பேர் பண்ணுறாரு? அவங்க செய்கிற செயல் நல்லதா கெட்டதா அப்படின்றத நம்ம அறிஞ்சுக்கிறதுக்காக தங்கத்தோட தரத்தை அறிய உதவக்கூடிய உரைகள், இந்த உரைகள் கூட கம்பேர் பண்ணுறாரு. ஆனால் அவங்களுடைய உயர்வையும் தாழ்வையும் தங்கத்து கூட கம்பேர் பண்ணலை. ஓகே, இந்த மாதிரி இருக்கிறது தான் ஏகதேச உருவக அணி. ஒன்றை சொல்லி குறிப்பால் நம்ம இன்னும் நம்மளாக அதை புரிஞ்சுக்கிறோம், ஓ அப்படிதான் அப்படின்னு நம்மளே புரிஞ்சுக்கிறோம். இதுதான் ஏகதேச உருவக அணி. ஓகே, தென் அடுத்தது கற்பவை கற்ற பெண்ணில் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. மலர் போன்ற முகம் முகமலர் அப்படின்னு ஒரு இது இருக்குது. சரி, இதில் முகமலர்னு எடுத்துக்கிட்டா என்னது? இது உருவகம். மலர் போன்ற முகம் போன்ற ஓம உருவம் வந்திருக்கு இல்லையா? அப்போ அது என்னது? உவமை. ஸோ இதை எப்படின்னு பாருங்க. மலர் போன்ற முகம் நம்ம என்ன சொல்லலாம்னு பாருங்க. அந்த முகம் மலர் மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே இது முதல் முதல்ல வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமை. ஸோ இந்த இடத்துல மலர் அப்படிங்கிறது உவமை, முகம்ங்கிறது உவமேயம். உவமை முன்னாடி வந்து உவமிக்கக்கூடிய பொருள் பின்னாடி வந்துச்சுன்னா அது உவமை. அதே இது உவமிக்கக்கூடிய பொருள், அதாவது இங்கே முகம்தான் உவமிக்கப்படக்கூடிய பொருள், இது முன்னாடியும் உவமையாக சொல்லக்கூடிய மலர் பின்னாடியும் வந்துச்சுன்னா இது உருவகம். ஓகே, ஸோ நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லாத்தையுமே நல்லா ரிவைஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா உருவக அணி பார்த்துருக்கோம், ஏகதேச உருவக அணி பார்த்துருக்கோம். இந்த ரெண்டே ரெண்டு தான். செவன்த்தில் அப்படிங்கும்போது ரொம்ப பேசிக்கான லெவல் தான் இருக்குது. இதுக்கு அடுத்து போக போக தான் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்க்கு நம்ம போவோம். ஸோ இதை பார்க்குற வரைக்குமே கொஞ்சம் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. உருவகம்னா என்ன, உவமைனா என்ன, டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி ஏகதேச உருவக அணி அப்படின்னா என்னன்றது உங்களுக்கு தெரியணும். அந்த திருக்குறளை எக்ஸாமில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்கள் தான். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக ரிவைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை உவமை பார்க்கல அப்படின்னா கல்வி IAS அகாடமியோட பிளேலிஸ்ட்டில் இலக்கணம் சாப்டரில் இருக்குது, அதையும் கூட பார்த்து ரெஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கீப் ஆன் ரிவைஸ். படிக்க படிக்க நிறையா ரிவைஸ் பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, so thank you and thanks for வாட்சிங்.